அஸ்வெசும கொடுப்பனவு மற்றும் அஸ்வெசும பயனாளிகளுக்கு கிடைக்கவுள்ள சலுகைகள் தொடர்பில் புதிய தகவல்களை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அவற்றில் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வழங்கப்படவுள்ள சலுகைகள் என்ன, இரண்டாம் கட்ட கொடுப்பனவு எப்போது வழங்கப்படும் மற்றும் கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ள பயனாளிகள் யார் என்பது தொடர்பில் இங்கு பார்க்கலாம். எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதொச விற்பனை நிலையங்கள் ஊடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி 5000 ரூபா பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதி ஒன்றை 50% தள்ளுபடியில், அதாவது 2500 ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். லங்கா சதொச மூலம் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொதி வழங்கப்படவுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்கள் பயனாளி குழுவாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் இந்த திட்டம் ஏப்ரல் 13ஆம் திகதி வரை மாத்திரமே நடைமுறையில் இருப்பதோடு, இதன் பலன் தகுதியானவர்களுக்கு முறையாக சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்வதற்கான பொறிமுறையொன்றும் நடைமுறையில் உள்ளது. நிதி அமைச்சு, உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலைய வலையமைப்பு ஆகியவை இணைந்து சத்துடின் சதொசின் என்ற கருப்பொருளில் ஒரு சிறப்பு திட்டமாக இது செயல்படுத்தப்படும். இதேவேளை நலன்புரி நன்மைகள் சபையின் ஊடாக அஸ்வெசும பயனாளிகள் தொடர்பில் இதற்கு முன்னர் சேகரிக்கப்பட்ட தகவல்களில் பிரச்சினை இருப்பதாகவும், இதற்கான தகவல்களை திரட்டும் போது அரசாங்க அதிகாரிகள் அதற்கு தயக்கம் காண்பித்தமையால் பல்வேறு தரப்பினர் தரவு சேகரிப்பில் ஈடுபட்டதாகவும், இதனால் தரவு சேகரிப்பில் குறைபாடுகள் ஏற்பட்டதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஏறத்தாழ 8 லட்சம் விண்ணப்ப பத்திரங்கள் கிடைத்ததாகவும், இதில் ஏறத்தாழ 7 லட்சம் விண்ணப்பங்கள் தொடர்பான கணக்கெடுப்பு பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் முன்னர் காணப்பட்ட குறைபாடுகளை பூர்த்தி செய்து எதிர்வரும் ஜூலை மாதத்தில் இந்த நடவடிக்கையை பூரணப்படுத்தப்படவுள்ளது. உண்மையிலேயே சலுகைகளை பெற தகுதியுள்ள நபர்கள் இந்த கணக்கெடுப்பிலிருந்து விலக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டுமென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் மாற்றங்களை செய்வது போன்ற சிறிய புதுப்பிப்புகளை பிரதேச செயலகங்கள் மூலம் மேற்கொள்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் சந்தர்ப்பத்தில் பயனாளிகளுக்கு அது கிடைக்காமல் குடும்ப உறுப்பினரின் வங்கிக் கணக்கொன்றுக்கு வழங்கப்படுவதன் ஊடாக பிரச்சினையான நிலைமை ஏற்படுவதாகவும், குறித்த தொகையை தபால் நிலையங்களின் ஊடாக மாத்திரம் பெற்றுக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்குமாறும் நலன்புரி நன்மைகள் சபைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்வேறு தொழில்நுட்ப காரணங்களால் கடந்த பிப்ரவரி மாதத்தில் 58,653 நலத்திட்ட பயனாளிகள் சலுகைகளை பெற முடியவில்லை என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இன்னும் வங்கிக் கணக்கை திறக்காதவர்கள் 39,855 பேர் இருப்பதாகவும், பிரதேச செயலக மட்டத்திலிருந்து 3,768 ஆட்சேபனைகள் மற்றும் மேல்முறையீடுகளுக்கான பதில்களுக்காக காத்திருந்த போதிலும் இதுவரை அவற்றுக்கான பதில்கள் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு விண்ணப்பதாரர்கள் ஒரே தேசிய அடையாள அட்டை எண்ணை கொண்ட 1,381 பேருக்கும், இரண்டு குடும்பங்களில் ஒரே பெயரைக் கொண்ட 11,828 பேருக்கும், இரண்டு பயனாளிகளின் கீழ் ஒரே வங்கிக் கணக்கு எண் காட்டப்பட்ட 427 பேருக்கும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதேச செயலகத்திற்கு வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை எண்ணுக்கும் அஸ்வெசும வங்கி கணக்கு எண்ணில் உள்ள தேசிய அடையாள அட்டை எண்ணுக்கும் இடையில் முரண்பாடுகள் காணப்படுவது தொடர்பில் 1,381 பேருக்கும் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை தவறாக இருந்ததால் பிப்ரவரி மாதத்தில் 13 பயனாளிகளுக்கும் கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் 17,92,626 அஸ்வெசும பயனாளிகள் இருந்ததாகவும், ஆனால் 17,33,973 பேருக்கு மாத்திரமே அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட்டதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. எனவே தவறான தகவல்கள் வழங்கப்பட்டமையால் பலர் அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை உருவாகியுள்ளது. இதனால் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் எப்போது மீண்டும் வழங்கப்படும் என்பதை உறுதியாக கூற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே கடந்த பிப்ரவரி மாதத்தில் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொள்ளாதவர்களுக்கு தொடர்ச்சியாக கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அவர்கள் உடனே தங்களுடைய பிரதேச செயலகங்களை தொடர்பு கொண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொள்வதன் மூலம் தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்ள முடியும்.